சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். இன்று ஜனவரி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை ராணிப்பேட்டை ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா. வளர்க்குறதுக்குண்ணா வீட்டுக்கு.
அப்படிங்களா?
ஆமாண்ணா.
ஓகே, என்ன கடா குட்டியா பொட்டை குட்டிங்களா?
பொட்டை குட்டிண்ணா.
பொட்டை குட்டி. இது எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
இது இருக்குண்ணா ஒரு ரெண்டரை மாதம் இருக்குண்ணா.
ரெண்டரை மாதம் குட்டி இருக்கும்.
ஆமாண்ணா.
இன்னும் ஆடெல்லாம் வச்சிருக்கீங்கண்ணா வீட்டில்?
ஆ இருக்குதுண்ணா.
இன்னும் இருக்கு. எந்த ஊர்லேருந்து வரீங்க? உங்கள் பேர் என்ன?
நீங்கள் காவேரி பார்க்கண்ணா.
காவேரி பாக்கம்லேருந்து வரீங்க.
ஆமாண்ணா.
ஓகே, இப்போ எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க அந்த ஆடு?
இது வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்கண்ணா.
ஆ
நாங்கள் மூணு ரூபான்னு கொடுத்து வாங்கிக்கிறோண்ணா.
ஓகே, மூவாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க, மூவாயிரம் கொடுத்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே ஓகே. இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்க?
ஆ இருக்குதுண்ணா.
ஓகே, நீங்கள் வந்து வியாபாரியா விவசாயிங்களா?
இல்லை விவசாயி தாண்ணா.
விவசாயி தான்.
ஆமாம், வீட்டிலேயே வளர்க்குறோம்.
வீட்லயே வளர்க்குறீங்க.
ஆ வீட்டில் வளர்க்குறோம்.
நீங்கள் எதிர்பார்த்த வேலைக்கு கிடைச்சதா இன்னைக்கு ஆடு?
கொஞ்சம் ரேட்டு அதிகம் தாண்ணா.
அதிகம் தான். நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் இப்போ பண்டிகை நாள்னால கொஞ்சம் கூடுதலாக இருக்குது விலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா. ஆடு ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ சரிண்ணா.
இந்த நாலு ஆடு அறுபதாயிரம். இது என்ன ரக ஆடுண்ணா?
மாமூல் நம்ம நாட்டு ரகமேண்ணா.
நாட்டு ரகம்.
ஆ நாட்டு ரகம்.
என்ன சொல்லுங்கண்ணா.
ஆ அறுபதாயிரம் சொல்லியிருந்தாங்கண்ணா.
ஆ, நாலு ஆடு
அப்படி இப்படி சேர்ந்து இப்போ ஐம்பதாயிரத்துக்கு வாங்கண்ணா.
எவ்வளோ வாங்கினீங்க?
ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கு.
ஐம்பதாயிரத்துக்கு வாங்கினீங்க. அறுபதாயிரம் சொன்னாங்க நாலு ஆடு.
ஆமாண்ணா.
அண்ணா, இதில் எத்தனை கடை எத்தனை போட்டேண்ணா?
அண்ணா பல்ல போடலண்ணா, இழைச்சிங்களா குட்டிங்க, இறாம் குட்டிங்க.
எல்லாமே கெடா.
ஆமாம், கிடா தான்.
இளங்கெடா.
சூப்பர். ஆமாண்ணா.
இளங்கெடா ஆடு நாலு ஆடு அறுபதாயிரம் சொல்லியிருக்காங்க.
యాభై వేలు ఉంటాము, యాభై వేలు ఉంటాము.
அப்புறம் இவங்க ஐம்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க.
சுப்பண்ண கொஞ்சம்
ஆனால் இது வளர்ப்பு எப்படிண்ணா? கை வளர்ப்பா இல்லை கை வளர்ப்பு?
கை வளர்ப்பு, கை வளர்ப்பு. ஆட்டில் இருந்ததெல்லாம் தனியாக மேய்ச்சிருந்து தனியாக வளர்த்தது.
ஆ ஓகே.
நாலு கிடாமே தனியாக வளர்த்தது. நல்லா எல்லாம் குட்டிங்க, பல்லு கூட போடல.
ஆ, பொங்கலுக்கு நல்லா இருக்கும்.
ஆ பொங்கலுக்கு நல்லா இருக்குண்ணா. ஆமாண்ணா.
இது எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாங்க?
எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுபாண்ணா.
ஏழு கடை எங்கே இருக்குது? One two three four five six seven.
ஆமாண்ணா. ஆ ஆமாண்ணா.
இந்த ஏழு கடை வந்து எவ்வளோக்கு வாங்குனீங்க?
எழுபத்தி ரெண்டு இரநூறு.
எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு.
தொண்ணூறாயிரம் சொன்னாங்கண்ணா.
தொண்ணூறாயிரம் சொல்லியிருக்காங்க விலை.
ஆமாண்ணா. ம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கண்ணா.
நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, எங்கள் ஃபாலோவர்ஸ் வந்து வளர்ப்பு ஆடு குட்டியை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு.
இதுவாண்ணா?
ஆ, இது எத்தனை மாதம் குட்டிண்ணா?
அண்ணா இது ரெண்டு ரெண்டரை மாதத்து குட்டிண்ணா.
ரெண்டரை மாதம் குட்டி, வெள்ளாடு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஓகே, எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
அண்ணா இது ரெண்டும் ஒரு ஏழரை வந்தால் கொடுத்துருவோண்ணா.
ஏழாயிரத்தி ஐநூறு சொல்கிறீங்க.
ஏழாயிரத்தி ஐநூறு சொல்கிறேண்ணா. குட்டி பாருங்கண்ணா.
இது ஏழாயிரத்தி ஐநூறு ஜோடி சொல்கிறாரு. இது கெடா ஆடா பொட்டை ஆடுங்களா?
ஆமாண்ணா.
ரெண்டு பொட்டை, ரெண்டு பொட்டை குட்டி ஏழாயிரத்தி ஐநூறு சொல்கிறாரு.
ரெண்டும் பெட்டை குட்டிண்ணா.
ஃபைனல் ரேட்னா
ஒரு ஐநூறுரூவா குறைச்சி பண்ணலாண்ணா.
ஏழாயிரம் ரூபாய் ஃபைனல் பண்ணுறீங்க.
ஏழாயிரம் ரூபாய் பண்ணலாண்ணா.
ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் இந்த அப்டேட்டு.
ஆனால் இது நல்லா நீட்டாக ஆடுண்ணா.
ஓகே
இது நம்ம ஆந்திரா குட்டிண்ணா, நீட்டாக வரும்ண்ணா இது.
ஓகே ஓகே அதாவது கொடியாடு மாதிரி வளரும்
ஆ, கொடியாடு மாதிரி வரும்ண்ணா.
பாருங்க. ஏழாயிரம் ரூபாய் சொல்கிறாரு ஜோடி. ஃபைனல் ரேட்டு பார்த்து பேசிட்டு வாங்கிக்கலாம்.
பார்த்து பேசி வாங்கிக்கலாண்ணா.
அண்ணா நீங்கள் வியாபாரி தான்?
வாங்கிக்கலாண்ணா. ஒரு நூறு ஐம்பது வியாபாரிண்ணா.
நீங்கள் வியாபாரிங்களா? ஓகே, அண்ணா வந்து வியாபாரி தான். ஸோ வளர்ப்பு ஆடு வாங்கணும் அப்படின்னா அண்ணா கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஆறு பதிமூணு எண்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு பதிமூணு எண்பத்தி நாலு முப்பத்தஞ்சு.
உங்கள் பேர் எந்த ஊருங்க?
ஆமாம் சார். விஜயகாந்த் தகரகுப்பம்.
விஜயகாந்த் தகரகுப்பம். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. நைட் ஒரு எட்டு மணிக்குள்ளே பண்ணுங்க ஃபோன் எதாக இருந்தாலும். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ண வேணாம். நீங்கள் ஆடு வேணும் அப்படின்னா டேரெக்டாக கூட வந்து வாங்கிக்கலாம்.
ஆ ஓகே.
ஓகே, நன்றிண்ணா.
இது கண்ணுக்கு கணார் மாதிரி ஆயிடுச்சு.
இந்த கர்நாடகா ஆடு,
ஒரு அஞ்சாயிரம் வாட்டி போட்டு வியாபாரமே பறக்கத்து இல்லை உனக்கு.
கம்பளி ஆடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. எவ்வளோ விலை சொல்கிறாங்க?
இது ஒரு பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாருண்ணா.
எவ்வளோ? பத்தாயிரமா? ஒரு ஆடு பத்தாயிரம் சொல்கிறாங்க. எத்தனை கிலோ வரணும் அது?
அது வரும் நான் பன்னெண்டு கிலோ வரும்ண்ணா. பன்னெண்டு கிலோ தாண்டி வரும்.
நல்லா எடுப்பா.
காடி.
அவ்வளோ கேட்டு நின்று நிற்கிறியா? உனக்கு அருவு தாங்க.
பன்னெண்டாயிரம்.
எட்டு ரூபாய் தானா?
வியாபாரம் ரொம்ப சூடாக போயிட்டுருக்கு. அதனால நம்ம இப்போ போயிட்டு ரேட் அவங்ககிட்ட கேட்டு எடுக்க வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அவங்க டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு சில பேர்கிட்ட மட்டும் வீடியோ விலை கேட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் அப்படியே ஷோ பண்ணுற பாருங்கள் சந்தை எப்படி இருக்குன்னு.
ஐனா.
ஹாய்மா.
பதினொன்னாயிரம் சொல்றாங்க ஒரு ஆடு. பதினொன்னாயிரம். இது ஜோடி பதிமூணாயிரத்தி ஐநூறு சொல்றாங்க. செம்மறி ஆடு பதிமூணாயிரத்தி ஐநூறா ஜோடி. வாங்கிட்டு வந்து அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆமாண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா இப்போ ஆடு வாங்கிட்டு வந்திருக்கீங்க, என்ன பயன்பாட்டுக்கு வாங்குனீங்கண்ணா?
ஆமாண்ணா, வாங்கிட்டு வந்துருக்கண்ணா. அண்ணா ஜதை வந்து பன்னெண்டு ரூபாண்ணா.
பன்னெண்டாயிரம் ஜோடி.
பன்னெண்டாயிரம்ண்ணா ஜதை ஜோடி.
அண்ணா எத்தனை கிலோ வரும்ண்ணா ஒரு ஆடு?
நான் வரணும் ஒரு எட்டு கிலோ வரணும் ஒன்று ஒன்று.
எட்டு கிலோ வரும். என்ன பயன்பாட்டுக்கு வாங்குனீங்க, எதுக்காக வாங்குனீங்கண்ணா?
அண்ணா க கசாப்புண்ணா.
கசா கடைக்கு தான்.
கசாப்புண்ணா.
இல்லை காலி ஆடு தான்.
காலி ஆடுண்ணா எல்லாமே. மரக்க எல்லாமே ரெண்டு பல்லாடு.
ஓகே. அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க இருபத்தி ஏழு சொன்னாங்கண்ணா.
இருபத்தி ஏழாயிரம் சொன்னாங்க.
ம் மொத்தம்
ஓகே ஓகே. இன்னைக்கு வாங்கினது இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலாயிரத்துக்கு வாங்கியிருக்காரு. நாலு ஆடு சேர்த்து இருபத்தி நாலாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. இருபத்தி ஏழு சொன்னாங்களாம். ஒரு ஆடு வந்து ஒரு எட்டு ஒம்பது கிலோ வரும்னு சொல்றாரு.
ஆமாண்ணா,
கறி ஆடு தான்.
கறி ஆடு தான்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் திருத்தணிலேருந்து வரணும். திருத்தணிலேருந்து வரணும்.
திருத்தணிலேருந்து வரீங்க. திருத்தணிலேருந்து வந்திருக்காரு ஐயா. வார வாரம் இங்கே வரீங்க.
வாரம் வாரம் வரேன் ஐயா.
இன்னைக்கு ஆடு எதிர்பார்த்த மாதிரி வேலை இருந்துச்சா?
ஆ பரவாயில்ல ஐயா, நீங்கள் பரவாயில்ல.
நன்றி நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நான் ஆடு தரமான கெடா ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா கெடாவை?
நான் இருபத்தி எட்டரை சொல்லுங்கிறேன், இருபத்தி நாலு கேட்குறாங்கண்ணா. இருபத்தஞ்சாயிரம் வந்தால் கொடுத்துடலாண்ணா.
பல்லுண்ணா?
நாலாம் பல் இப்போ தானே விழுது, நாலு பல் இப்போ தானே.
Okay okay. அண்ணா எத்தனை கிலோ வரும்ண்ணா தோராயமா?
முப்பது கிலோ வரணுண்ணா, இருபத்தி எட்டு கிலோ குறையாது.
நீங்கள் வியாபாரியா விவசாயிண்ணா?
வியாபாரி தான், விவசாயி ரெண்டுமே பண்ணுறேண்ணா.
ஓகே, எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நான் வேலம்பட்டுண்ணா, ரங்கம்பேட்டை கேட்டு ஃபுல்லாக வேலம்பட்டு.
ஓகே
நம்ம கிட்ட இருந்தா ஈஸியாக வாங்கிடுவாங்க. மரம் கரெக்டாக தெத்து என்ன பண்ணி எப்படி இது?
எவ்வளோக்குண்ணா வேணும்? இல்லைண்ணா, பத்தாயிரத்துக்கு கேட்டு கொடுக்கலண்ணா. அதனால தானே.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா இந்த ஆடெல்லாம் இப்போ வாங்கி எடுத்துகிட்டு வரீங்களா?
வாங்கி எடுத்துன்னு வரோண்ணா.
எதுக்காகண்ணா வாங்குறீங்க?
வியாபாரத்துக்காக வாங்கணும். ஆ
வியாபாரத்துக்காக வாங்குனீங்க. மொத்தம் எத்தனை ஆடு இருக்குண்ணா அதில்? நாலு ஆடு. நாலு ஆடுல எத்தனை கடை எத்தனை பொட்டை?
நாலுமே கெடா தானா?
நாலும் பொட்டை தான்.
கெடா தான்.
ஓகே, என்ன காலியா சனியாண்ணா?
கெடா ஆடுண்ணா, நாலு கெடா.
மொத்தமே கெடா ஆடு தான்.
கெடா தான், கெடா தான். இதே இல்லை இல்லை.
நாலு ஆடுமே கெடா வாங்கியிருக்காரு.
ஆ
அண்ணா ஒரு ஆடு எத்தனை கிலோ வரும்ண்ணா?
ஒன்று ஒன்று வரும்ண்ணா, ஒம்பது கிலோ பத்து கிலோ வரும்.
ஒன்பது கிலோ பத்து கிலோ வருமா கெடா ஆடு?
ஆ
நாலு ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆ
நாலு ஆடு எவ்வளோ விலை கொடுத்து வாங்குனீங்கண்ணா?
ஒம்பது ரூபா தலை வாங்கிக்கணும்.
ஒன்பதாயிரம் ஒரு ஆடு.
ஆ
ஒன்பதாயிரம் ஒரு ஆடு வாங்கியிருக்காரு. இப்போ நீங்கள் சேல் பண்ணும்போது எவ்வளோங்க தருவீங்க?
ஏன்னா நூறு இரநூறு கொடுத்தா கொடுத்துருவோண்ணா.
ஓகே, ஒரு ஒன்பதாயிரத்தி நூறு ஒன்பதாயிரத்தி இரநூறு வாங்கிடலாம்.
ஆ கொடுத்தா கொடுத்துருவோம். ஆ
நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
திருவண்ணாமலைண்ணா.
திருவண்ணாமலை.
ஆ
திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்காரு. நீங்கள் வியாபாரி தானே?
வியாபாரிங்க தானா.
இன்னும் ஆடு வச்சிருக்கீங்களா ஊரில்? இப்போ வாங்கி அப்படியே சேல் பண்ணுறீங்க.
ஊர்லலாம் இல்லை, கை வாங்கி அப்படியே கை மாத்துற வேலை தான்.
ஓகே
இல்லைன்ட்டு வரேங்கண்ணா.
அண்ணா நன்றிண்ணா.
சரிண்ணா.
இதெல்லாம் வாங்கிட்டீங்களா ஐயா?
ஆ
எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
இதுவா நாற்பத்தஞ்சாயிரம்.
அப்படி மொத்தம் சேர்த்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஆடு நாற்பத்தி அஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்காரு.
ஆ ஆ ஆறு உருப்படி நாற்பத்தஞ்சாயிரம்.
இந்த ஆறு ஆடு நாற்பத்தி அஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கங்க.
ஐயா உங்க பேர் எந்த ஊருங்க ஐயா?
ரமேஷ், விநாயகபுரம்,
ஆ நீங்க வியாபாரியா விவசாயிங்களா ஐயா?
வியாபாரி.
வியாபாரி. ஸோ இன்னைக்கு என்ன ஆடு கொண்டு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்து ஆந்திரா மயிலம்பாடி.
ஆந்திரா வயலம்பாடி. இது எத்தனை மாசம் குட்டிங்க?
இது நாலு மாதம் குட்டிங்க.
நாலு மாசம் குட்டி.
ஆமாம், பதினஞ்சாயிரம்.
ஜோடி எவ்வளோ விலை சொல்றீங்க ஐயா? பதினஞ்சாயிரம் ஜோடி.
ஆமாம்,
பதினஞ்சாயிரம் சொல்ற ஜோடி. ஐயா ஃபைனல் ரேட் சொல்றீங்களா ஐயா?
ஃபைனல் ரேஸு பதினாலு வந்தால் கொடுக்கலாம்.
பதினாலு பதினாலாயிரம் வந்தா கொடுக்குறாரு ஐயா. இன்னும் ஆடெல்லாம் வச்சிருக்கீங்களா ஐயா நீங்க?
போன வாரம் இருக்குது இருக்குது.
ஓகே, உங்க மொபைல் நம்பர் சொல்றீங்களா?
ஆ eight four three eight four three ஆ double six five seven five seven.
சொல்லுங்க ஐயா. Eight four three மறுபடியும் eight four three eight four three double six five seven. So இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வளர்ப்பாடு வாங்கணும்னா வாங்கிக்கலாம்.
வாங்கலாம் வாங்கலாம்.
வேற என்ன ஆடெல்லாம் சேல் பண்றீங்க?
உங்களுக்கு எல்லா எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
எந்த வகையான ஆடாக இருந்தாலும் தரீங்க. இது ஆடு நல்லா இருக்கு இதில் பார்க்கறதுக்கு. இது ஜோடி ஆடு எவ்வளோ விலை சொல்றீங்கண்ணா?
இருபத்தி ஏழாயிரம் கொண்ணா.
இருபத்தி ஏழாயிரம்.
ஆமாம், மூணு மாதம் தானே ஒன்று ஒன்று வந்து
என்ன செனை ஆடுங்களா? மூணு மூணு மாதம் செனை, ரெண்டு ஆடும் செனையாக தான் இருக்கு. இது எத்தனாவது ட்ரிப்பு குட்டி போட போகுதுன்னா?
ரெண்டு ரெண்டு ஊட்டி போடும். இது ரெண்டாவது ஒப்பு. இது
ரெண்டாவது ஈத்து குட்டி போட போகுது. ரெண்டு குட்டி போடுமா ஒரு ஆடு? இருபத்தி ஏழாயிரம் சொல்ற ஜோடி. ஃபைனல் ரேட் எவ்வளோன்னு சொல்றீங்க?
ஒரு ஐநூறு வச்சு கொடுக்கலாம். இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா.
இது பண்ண ஆடா இல்லை கை வளர்ப்பு ஆடாண்ணா?
பண்ண ஆடு தானே இது.
அண்ணா இது
இது ரெண்டாயிரம், இந்த குட்டி ஆயிரம்.
ஓ எதுக்காக நான் வாங்குறீங்க?
வள வளர்ப்புக்காக வாங்க.
வளர்ப்புக்கா? நீங்க எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் செய்யார் பக்கம் நெடும்புற.
ஓகே, இன்னும் ஆடெல்லாம் வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை, இப்போதான் வாங்கி வளர்க்கறதுக்கு வாங்க.
இப்போதான் வாங்க போறீங்க வளர்க்குறதுக்காக. நீங்கள் ஒரு ஆள் எடுத்துகிட்டு போயிடுவீங்களா?
அது வராரு.
Okay okay.
இந்த குட்டிலாம் ஏழ்நூறுபா.
ஆ ஏழ்நூறா?
ஏழ்நூறு
ஓஹோ, ஏழ்நூறுபா ஒரு குட்டி.
ஏழ்நூறுபா
ஆ இந்த குட்டி முதல்ல இருக்கிறது
முதல்ல கத்து ஆயிரம் ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்க.
அண்ணாண்டு கத்து ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம். இது வந்து செம்மறி குட்டி, இது வந்து வெள்ளாட்டு குட்டி.
செம்பர் குட்டி, அது வெள்ளாட்டு குட்டி. வெள்ளாட்டு இதெல்லாம் வெள்ளாட்டு குட்டி.
இது எல்லாமே வெள்ளாட்டு குட்டி.
வெள்ளாட்டு குட்டி.
இதெல்லாம் எத்தனை மாச குட்டி? நான் ஒரு மாச குட்டி இது.
ஆ அது ஒரு மாதத்துக்கு குட்டி இருக்கும்.
ஆ ஓகே. இதுக்கப்புறம் வளர்க்க போகிறீங்க.
வளர்க்க போகிறோம்.
எப்படிண்ணா வளர்க்க போகிறீங்க? என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க?
இங்கே லேண்டு இருக்குது, விவசாயம் நிலம்.
அப்படிங்களா?
கலகா போட்டிருக்கோம். அந்த கலகா செடிங்கள்லாம் அப்படியே விட்டா மேய்ஞ்சிச்சு வளர்ந்துரும்.
ஆ ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. பதினாலாயிரம் சொல்கிறாரு கெடா. இன்னும் பல் பல்லு வச்சிருக்காது இல்லைண்ணா? இன்னும் பல்லு வைக்கல சொல்கிறாரு. நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். ஒரு ஆயிரம் ரூபாய் கம் பண்ணுவார்.
அவ்வளோ கேட்டு நின்று நிற்கிறியா? உனக்கு அறுபது
பன்னெண்டாயிரம்.
எட்டு ரூபாய் தானா?
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கண்ணா.
ஹாப்பி நியூ இயர்ண்ணா.
தேங்க்ஸ்ண்ணா. சேம்.
ஜனவரி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருடத்தோட முதல் சந்தை வீடியோ பதிவாக நம்ம.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா இப்போ கடை ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
வழக்கமாக நீங்கள் எப்பவுமே தரமான கடை தேர்ந்தெடுத்து வாங்குவீங்க.
ஆமாண்ணா.
ராணிப்பேட்டை சந்தையில் நீங்கள் மொத்தம் எத்தனை கடை எடுத்திருக்கீங்கண்ணா?
நாங்கள் அஞ்சு கடை எடுத்துருக்கண்ணா.
அஞ்சு கடை எடுத்திருக்கீங்க.
அஞ்சு கடை எடுத்துருக்கண்ணா.
எந்தெந்த கடை பார்க்கலாமாண்ணா?
ஆ பாருங்கண்ணா.
அது ஒரு கடை,
ஆ இது ஒரு கடை, ரெண்டு, மூணு, நாலு, மே உள்ளே இருக்குண்ணா.
ரெண்டு, மூணு, நாலு, மேலே ஒன்று இருக்கு.
ஆ மேலே ஒன்று இருக்குது.
அஞ்சு கடை எடுத்திருக்கீங்கண்ணா.
ஆமாண்ணா.
அண்ணா சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் இந்த கருப்பு கடை இருக்குல்ல, இந்த கடை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாண்ணா. பதினேழாயிரம் சொன்னாங்கண்ணா.
பதினேழாயிரம் சொன்னாங்க.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. பல்லுண்ணா?
பல்லு சரி பண்ணலண்ணா.
சரி பல்லு.
ஆமாம்.
பதினேழாயிரம் சொல்லியிருக்காங்க.
ஆமாண்ணா.
நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க வாங்குனீங்க?
லாஸ்ட்டு கேட்டு கேட்டு பதினாலாயிரத்துக்கு வாங்கண்ணா.
பதினாலாயிரத்துக்கு வாங்குனீங்க.
பதினாலு
ஓகே. எத்தனை கிலோ வரும்ண்ணா அது?
ஒருண்ணா ஒரு பதினாறு பதினேழு வருண்ணா.
பதினாறு இல்லை பதினேழு கிலோ வரும்.
ஆமாண்ணா.
அண்ணா அடுத்தது இப்போ கையில் பிடிச்சிருக்கீங்களே இந்த கடை
ஆமாண்ணா.
அண்ணா இது எத்தனை கிலோ வரணும் அந்த கடை?
இந்த கிலோ வருண்ணா இருபத்தி மூணு கிலோ வருண்ணா.
ஓ, பல்லுண்ணா?
பல்லு ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லு கடை. இன்னும் வளர்ப்பு இருக்கு அப்போ.
ஆமாண்ணா. ஆ வளர்ப்பு இருக்குண்ணா.
ஓ, எல்லாம் கெடா தரமாக இருக்குது பார்க்க.
எல்லாம் குட்டி. ஆமாண்ணா.
எவ்வளோ விலை சொன்னாங்கண்ணா?
இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்கண்ணா.
இருபத்தி ரெண்டு சொன்னாங்க.
இருபத்தி ரெண்டு சொன்னாங்க.
ஆ, அப்புறம்ண்ணா
நான் இருபதுக்குள்ளே சொல்லு சொல்லுன்ட்டு திருப்பி லாஸ்ட்டு பத்தொம்பதாயிரத்துக்கு வாங்கினண்ணா.
பத்தொம்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ பத்தொம்பதாயிரத்துக்கு வாங்கினேன்.
அடுத்ததுண்ணா அந்த கடைண்ணா? அண்ணா இந்த கடை சொல்லுங்கண்ணா.
இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்கண்ணா.
இருபத்தி அஞ்சாயிரம் சொன்னாங்க.
இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
பல்லுண்ணா?
பல்லு சரி பல்லுண்ணா.
சரி பல்லு.
ஆமாண்ணா.
இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாண்ணா.
கேட்டால் தாடியெல்லாம் வச்சிருக்கு பயங்கரமா.
ஆ நல்லா இருக்குண்ணா.
இது எத்தனை கிலோ வரும்ண்ணா?
ஒரு இருபத்தஞ்சி கிலோ வரும்ண்ணா.
இருபத்தஞ்சு கிலோ வரும். நல்லா கொஞ்சம் ஹைட்டாகவும் இருக்கு.
ஆ இருபத்தஞ்சி கிலோ வரும். ஆ நல்லா இருக்கு.
எவ்வளோ சொன்னாங்க அவங்க கடைசியா?
இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்கண்ணா.
இருபத்தஞ்சு.
ஆமாண்ணா.
அப்புறம்
நாங்கள் இது இருபதாயிரத்துக்கு வாங்கினண்ணா.
இருபதாயிரத்துக்கு வாங்குனீங்க.
இருபதாயிரத்துக்கு ஒரே நூறுரூபா கூட கம்மி இல்லை.
ஆ, அடுத்ததுண்ணா அங்கே ஒரு ஆடு இருக்கு.
ஆ இருக்குண்ணா.
ஆனால் இந்த ஆடுண்ணா
பதினஞ்சாயிரம் சொல்லிருந்தாங்கண்ணா.
பதினஞ்சாயிரம் சொன்னாங்க.
பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் சொல்லி அவங்க கிட்ட இதுவே இல்லை.
ஆ ஆ ஆ
பன்னெண்டாயிரத்துக்கு வாங்கண்ணா.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு.
இது எத்தனை கிலோ வரும்ண்ணா?
ஒருண்ணா ஒரு பதினஞ்சு கிலோ வருண்ணா.
ஓகே. பல்லுண்ணா என்ன பல்லு வச்சிருக்காரு?
பல்லு போடலண்ணா.
பல்லு போட்டிருக்காரு.
எல்லாம் குட்டி.
நீ வியாபாரம் எப்படிண்ணா இருக்கு?
இன்றைக்கி வியாபாரம் சூடுண்ணா. பண்டகை இல்லை ஒன்று பண்டகையில் சூடு தாண்ணா.
அப்படிங்களா?
ஆமாம். கிடாங்க வரல, கிடாங்க வரல, முன்ன போல் வரல.
ஆ, அப்படிங்களா?
ம் ரேட்டு பயங்கரமாக இருக்கு.
அப்படிங்களா?
ஆமாண்ணா.
ஓகே. அண்ணா உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
ஏன் யுகேந்திரன்.
யுகேந்திரன்.
ஆ பள்ளிப்பட்டு பள்ளிப்பட்டு.
நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
பள்ளிப்பட்டு, ஆந்திரா பள்ளிப்பட்டு. நம்பர் சொல்லுங்க.
Eight one seven nine zero five nine five three eight eight.
Eight one seven nine zero five nine five three eight. Ranipet சந்தையிலேயே தரமான கெடா நம்ம அண்ணா கிட்ட தான் இருக்கும். தைரியமாக வந்து வாங்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணி டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப்லேயே கூட வந்து கேட்டு பார்த்து வாங்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆமாம்.
அண்ணா உங்கள் பேர் எந்த ஊருங்கண்ணா?
கொடைக்கல்.
கொடைக்கல். ஓகே. நீங்கள் வியாபார விவசாயிண்ணா?
விவசாயி.
விவசாயி. அண்ணா இப்போ ஆடு வாங்கி வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இந்த மூணு ஆடு வாங்குனீங்களாண்ணா?
ஆமாங்க.
இந்த மூணு ஆடு எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்கண்ணா?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தி ஐந்தாயிரம். முப்பத்தி ஐந்தாயிரம். மூணு ஆடுமே சென ஆடாண்ணா?
ஆமாண்ணா சார்.
மூணு ஆடுமே சென ஆடு. முப்பத்தி ஐந்தாயிரம் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க?
அவங்க பாஞ்சாயிரம் சொன்னாங்க.
ஒரு ஆடு பதினஞ்சாயிரம் சொன்னாங்க. ஒரு தலை பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க.
பதினஞ்சு சொன்னாங்க.
இந்த மூணு சேர்த்து முப்பத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்காங்க. இது எத்தனாவது ஈத்து குட்டி போட போகுதுண்ணா?
மூணு மூணு ஈத்து.
ஓகே. ஆல்ரெடி மூணு மூணு டைம் போட்டிருக்கு. இது நாலாவது ஈத்து, நாலாவது ஈத்து குட்டி போட போகுது.
நாலாவது ஈத்து.
முப்பத்தி ஐந்தாயிரம் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. ஒரு ரெண்டு குட்டி போடுமாண்ணா?
ஆ ரெண்டு கூட ரெண்டு கன்ஃபார்ம்.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுங்கள்.
ஐயா எந்த ஊர் நீங்கள்? உங்கள் பேருங்க ஐயா?
நாங்கள் ரத்னகிரி.
ஆ
என் பேர் சதாசிவம்.
Okay okay. இப்போ ஆடு வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கிறோம்.
இப்போ இந்த ரெண்டு ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்
அதாவது ஒரு ஆத்தா ஆடு, ரெண்டு குட்டி.
ஆமாம்.
அதோட குட்டியா அது?
இதோட குட்டி.
ஒரு அம்மா ஆடு, ரெண்டு குட்டி. இது குட்டி போட்டு ஒரு ஒரு ரெண்டு மாதம் இருக்குமா குட்டி?
ஆ, ஒரு கடை ஒன்று இருக்குமா.
மூணு மாதம் குட்டி. இது கெடா குட்டியா பொட்டை குட்டிங்களா?
ஒன்று பொட்டை குட்டி, இது கடா குட்டி.
ஒரு பொட்டை குட்டி, ஒரு கெடா குட்டி, ஒரு ஆடு.
ஆமாம் ஆமாம்.
இது எத்தனாவது ஈத்து குட்டிங்க?
இது வந்து புச்சுன்னு வந்தது.
தெரில, புடிச்சுன்னு வந்தது.
அது ஆ தெரியல, பல்லெல்லாம் நல்லா இருக்குது.
Okay okay. இந்த ஒரு ஆடு ரெண்டு குட்டி எவ்வளோ வாங்குனீங்க?
வாங்க, இருபத்தி மூணு ஐநூறு.
இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு. இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து வாங்கியிருக்கீங்க. ஒரு ஆத்தா ஆடு ரெண்டு குட்டி, அதோட குட்டி தான் இது.
அதோட குட்டி தான்.
இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்களா நான் வீட்டில்?
ஆ இருக்கு.
எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
நான் ரெண்டு வச்சுன்னுக்கிறேன்.
ரெண்டு ஆடு வச்சுருக்கீங்க.
இவர் வந்து ஒரு அஞ்சு உருப்படி வச்சுன்னுக்கிறாரு.
Okay okay. இது நான் ஆடு நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா மூவாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கீங்க. அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க.
இருபத்தி அஞ்சு சொன்னாங்க. ஓகே. மாங்குப்பம், ரத்னகிரி பக்கத்தில் இருக்க மாங்குப்பம்,
மாங்கப்பா அது நத்தம் கிராமம்.
நத்தம்.
ம்
ஓகே ஓகே. நல்லாயிருக்கும் ஊர் செழுமையாக.
ஆ வந்துக்கிறீங்களா?
ஆ வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா சொல்லுங்கண்ணா,
நான் சந்தைக்கு வந்திருந்தோம். ஆடு ஒரு பத்து ஆடு எடுத்தாந்தோம். ஒரு குட்டி வாங்கணும்னு வாங்கிட்டு போகிறோம். நம்ம ஆடு கொடுத்துட்டு இந்த குட்டி வாங்கணும். அஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க, நாலாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம்.
நீ நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
நீ சந்தை இன்னைக்கு வந்து விலை கொஞ்சம் சூடு தான் இன்னைக்கு சந்தை. அடுத்த வாரம் இன்னும் சூடாக இருக்கும், பொங்கல் வருது. அதனால் இந்த வாரமே வாங்கிட்டோம் நாங்கள் குட்டி.
சரி சரி சரி. நீங்கள் எத்தனை எடுத்து வந்தீங்க?
நாங்கள் பத்து ஆடு எடுத்தாந்தோம், பத்து ஆடு கொடுத்துட்டோம்.
ஓகேண்ணா. ஆ பத்தாயிரத்தி பத்தே கால பத்தாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்து வாங்குனீங்க. எதுக்காக வாங்கிட்டு போகிறீங்க ஐயா? ஆட்டுக்கு. நீங்கள் இன்னும் ஆடு வச்சுருக்கீங்க? Okay okay.